அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம Maro Points அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சூப்பராக இருக்குங்க இந்த பிஸ்னஸ் கான்செப்ட், ஓகேவா? ஸோ ரொம்ப நாளாக வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துருந்தோம், உண்மையான கம்பெனியான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சென்னை ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, நல்ல கம்பெனி, நல்ல ஃப்யூச்சர் வந்து நல்லா அடங்கியிருக்கு இந்த கம்பெனின்னு சொல்லி நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ அது இல்லாமல் நம்ம ஜாயின் பண்ணுற நாளில் வந்து ரொம்ப பேக்கேஜ் அமௌண்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. எப்படி கம்மி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம், சரியா? அதாவது பேக்கேஜ் அமௌண்ட்டு 5825 ரூபா இருந்தது, அதை வந்து 650 ரூபாய் இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரியா? ஃபுல்லாக வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஒரு நாளைக்கு 500 ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும் இந்த பிஸ்னஸ் கான்செப்டில். ஸோ தவற விட்டுறாதீங்க, ஓகேவா? சரி, அத்தனை விஷயத்தையுமே நான் சொல்லி கொடுப்பேன். நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது ஃபாலோ பண்ண வேண்டியது, சரிங்களா? இங்கே பாருங்கள், இது மாவா பாயிண்ட்ஸோட நம்ம பிடிஎஃப். இது வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் மார்க்கெட்டிங் பிளான், ஓகேவா? இந்த பிளான் பேர் வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் மார்க்கெட்டிங் பிளான் பற்றி நாங்கள் சொல்ல போகிறோம், சரியா? ஸோ இந்த பிளானில் மொத்தமாக 64 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம் நம்ம ஒரு நபர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து வெளியேறிட்டு நம்ம அடுத்த வேக்கன்சி வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இது வந்து லிமிட்டட் வேக்கன்சி தான். அதாவது ஆள் எடுப்பாங்க, கம்பெனிக்கு ஆள் எடுப்பாங்க இல்லையா, லிமிட்டட் வேக்கன்சி. அந்த 1,50,000 பீப்புள்லாம் 1 லட்சம் பீப்புள்லாம் அந்த மாதிரி வேக்கன்சி தான், ஓகேங்களா? ஆனால் இந்த டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் எத்தனை பேர் எடுப்பாங்கன்னு சொல்லி இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. நமக்கு பழைய பிளான் படி பார்த்தீங்க அப்படின்னா 55,555 பேர் எடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க, ஓகேவா? ஸோ இப்போ வந்து 50,000 பேர் பக்கமாக ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்லி காட்டுது. அது கம்பெனியோட உண்மையான நிலவரங்கள் கம்பெனி எம்டி சொன்னால் தான் தெரியும். இது வந்து பழைய பிடிஎஃப், புது பிடிஎஃப் வந்தோடனே நம்ம இன்னொரு தனி வீடியோ நாங்கள் போடுறோம். ஸோ இப்போ பழைய பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜொமேட்டோ நிறுவனத்துடைய டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் இணைய விரும்புபவர்கள் இப்போ வந்து 650 ரூபா பதிவு கட்டணமாக செலுத்தி எடுக்க வேண்டும், ஓகேவா? ஸோ 650 ரூபா கட்டினாவே இப்போ வந்து நம்ம ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஐடிலாம் வந்து ஒரு 3 நாள் ஆகுது, ஐடி ஆக்டிவேட் ஆக ஒரு 3 நாள் ஆகுது. ஸோ நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது பின் அனுப்பிடுவாங்க. நம்ம பின் அனுப்பிட்டாங்கன்னா எடுத்து நாமளே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு சொல்லி நம்ம வருங்காலத்தில் வீடியோவிலேயே நாங்கள் தெரியப்படுத்துவோம், சரியா? ஸோ என்னோடய ஐடி வந்து இன்றைக்கி தான் ஓப்பன் ஆச்சு, ஆக்டிவேட் ஆச்சு. ஸோ 3 நாளைக்கு முன்னாடி நான் வந்து போட்டேன், மண்டே வந்து போட்டேன், திங்கக்கிழமை. இப்போ தான் புதன்கிழமை தான் வந்து பின் வந்தது, நான் வந்து இது பண்ணிட்டேன், சரிங்களா? அதே மாதிரி விதிமுறைகள் பாருங்கள். டிஜிட்டல் ப்ரொமோட்டர் குழுவில் உறுப்பினராக இருக்க வேண்டும். அதாவது நிறையா குரூப் வச்சுருக்காங்க, ஓகேவா? WhatsApp group, WhatsApp channel, Telegram channel, இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அதில் எல்லாத்துலேயும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். லிங்க்லாம் அனுப்பிடுவாங்க, நம்ம ஜாயின் பண்ணிக்கணும், ஓகேவா? அதே மாதிரி யூடியூப் சேனல் பாருங்கள். YouTube channel Zomato TV, Rana TV மற்றும் ஜிட்டு டிவி, இந்த 3 யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து இருக்க வேண்டும், ஓகேவா? சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கணும், ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கணும். அதே மாதிரி என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 3 இமேஜ் கொடுப்பாங்க. கம்பெனி ரெடி பண்ணி ஒரு 3 இமேஜ் வந்து விளம்பர இது மாதிரி கொடுப்பாங்க. அந்த 3 இமேஜை WhatsApp ஸ்டேட்டஸாக வைக்கணும், ஓகேவா? இதுதான் ரெகுலராக நம்ம வந்து பண்ணக்கூடிய வேலை.
WhatsApp ஸ்டேட்டஸாக 3 டெய்லி 3 இமேஜ் கொடுப்பாங்க, அதை நம்ம வைக்கணும். 24 மணி நேரம் வாட்ஸ்அப்லேயே இருக்கணும், சரிங்களா? அடுத்தது ஒவ்வொரு 15 தினங்களுக்கு ஒரு முறை குறைந்தபட்சம் 10 நாட்களுக்கு தினமும் 2 போஸ்ட்டுகளை my street club post செய்திருக்க வேண்டும். My street கிளப்னா என்னன்னு தெரியுமா? இப்போ ஃபேஸ்புக் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்குன்றது ஒரு சோஷியல் மீடியா, ஓகேவா? அதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு போகிறதுனால அது வந்து ரொம்ப ஃபேமஸானது. ஸோ அது ஃபேஸ்புக் மாதிரி இது my street கிளப்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டோட இந்த நிறுவனத்தோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம், ஓகேவா? இதை நம்ம பயன்படுத்த போகிறோம். சேம் ஃபேஸ்புக் எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும் இதுலேயும், ஓகேங்களா? ஃபேஸ்புக் ஸ்டார்டிங்கில் எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இதில் வந்து நம்ம பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வரணும், மக்கள் வந்து பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வரணும். அந்த வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்குது இந்த கம்பெனி, சரிங்களா? ஸோ 2 போஸ்ட் அந்த சோஷியல் மீடியாவில் காலையில் 2, ஈவினிங் ஒரு 2 போட்டே இருக்கணும். நம்ம எத்தனை வேணால் போடலாம் அதிகபட்சமாக. ஆனால் மினிமம் என்ன கேட்குறாங்க, தினமும் 2 போஸ்ட்டுகளை போடணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது பழைய பிடிஎஃப் இப்போ வந்து கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஒரு 3 3 போஸ்ட் வச்சுக்கோங்க, காலையில் 3 ஈவினிங் 3 வச்சுக்கோங்க, சரியா? 6 போஸ்ட் டெய்லி. நம்ம அளவுக்கு அதிகமாக எவ்வளோ வேணால் போடலாம், ஆனால் குறைஞ்சபட்சம் கேட்குறாங்க கம்பெனி, சரியா? அதே மாதிரி நிறுவனம் அனுப்பக்கூடிய போஸ்டர்களை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் WhatsApp ப்ரொஃபைல் பிக்சர் படமாக வைத்திருக்க வேண்டும். அதாவது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பிக்சர் அனுப்புகிறாங்க அப்படின்னா அது வாட்ஸ்அப்பில் நம்ம டிபி இருக்கு இல்லையா, ப்ரொஃபைல் ஃபோட்டோ, அதை வந்து வைக்கணும்னு சொல்கிறாங்க, ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக வைக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. சனி ஞாயிறு மட்டும், ஓகேவா? மற்ற நாள்லலாம் வந்து பார்த்திங்கன்னா WhatsApp status மட்டும் வச்சா போதும். அதை எல்லாமே நம்ம குரூப்பில் சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டாச்சு, குரூப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜொமேட்டோ நிறுவனத்துடைய அஃபிஷியல் டெலிகிராம் குழுவான டிஜிட்டல் சந்தை குழுவில் உறுப்பினராக இருக்க வேண்டும். அதான் சொல்லியிருந்தோம் இல்லையா ஆரம்பத்திலேயே. ஸோ இந்த கம்பெனியோட எல்லா டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கணும், யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு 10 சேனல் கொடுப்பாங்க, 10லேயும் ஜாயின் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னா, மாரோ மார்க்கெட்டிங் பிளானில் உறுப்பினர்கள் ஜொமேட்டோ நிறுவனத்துடைய அஃபிஷியல் ஃபேஸ்புக், அதாவது ஃபேஸ்புக் குழுவும் வச்சுருக்காங்க. இதுலேயும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ ஜாயின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த ஃபேஸ்புக் நண்பர்கள் நம்ம வந்து ஒரு 50 பேர்த்த வந்து இன்வைட் பண்ணணும், ஓகேவா? ஸோ நம்ம இன்வைட் பண்ணி மட்டும் விட்டால் போதும், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. அதுவும் ஈஸியான வேலை தான், நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். அதுக்கடுத்தது மாரோ மார்க்கெட்டிங் பிளானில் ஒவ்வொரு உறுப்பினர்களும் கட்டாயம் மாரோ கிரெடிட் வாலெட்டுடைய உறுப்பினராக இருக்க வேண்டும். ஸோ இது வந்து என்னன்னு சொல்லி நமக்கு என்ன தெரியல, இது வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ கிரெடிட் வாலெட்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. கிரெடிட் வாலெட்டில் அதில் வந்து உறுப்பினராக இருக்க வேண்டும் சொல்லி போட்டிருக்காங்க. அது எப்படி உறுப்பினராக இருக்க வேண்டும் சொல்லிட்டு நம்ம ஐடி ஆக்டிவேட் ஆகி உள்ளே போய் நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க, சரிங்களா? அது எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லி எல்லாமே கற்றுக்கிட்டு நம்ம பண்ண போகிறோம். அதனால வீடியோ சென்ட் பண்ணி விட்டாங்க. நம்ம இன்னும் ஐடி இன்றைக்கி தான் ஆக்டிவேட் ஆச்சு, அது இன்னும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கோம், ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம குரூப்பில் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு ஒவ்வொன்றா நாங்கள் சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி நிறுவனத்தின் எக்ஸ்போ நிகழ்வுகளில் பங்கேற்பது கட்டாயமாகும். அதாவது உங்கள் சரௌண்டிங்கில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, ஓகேவா? ஸோ லாஸ்ட்டாக வந்து சென்னையில் வந்து ஒரு மாபெரும் ஃபங்க்ஷன் நடத்துனாங்க, ஸ்ட்ரீட் பஜார் கார்னிவல் அப்படின்னு சொல்லி நடத்துனாங்க.
வானகரம், சென்னை வானகரத்தில் வந்து நடத்துனாங்க ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன். ஓகே, நல்லா தான் இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனால் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருந்தது. நான் போய் பாட்டு வந்தேன், நேரில் போய் போனேன். இன்னும் மக்கள் மத்தியில் ரீச் ஆகாமல் இருக்குது. நிறைய கடைகள் காலியாக தான் இருந்தது. அதாவது ஸ்டால் வச்சு நம்ம வந்து எது வேணால் வந்து சேல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவங்களோட நோக்கமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்மளோட ஊரில் இருக்க எல்லா மளிகை கடையும் வந்து டிஜிட்டல் மயமாக்கணும் தான் அவங்க வந்து எய்ம் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? எல்லாமே வந்து இந்த ஜொமேட்டோ குழுவில் இணைஞ்சி நம்ம வந்து ஒரு டெலிவரி பார்ட்னர் வச்சு நம்ம வந்து இது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு இது பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பிளான் தான் கம்பெனியோட பிளானு. அது எப்படி செயல்படுத்த போகிறான்றதை ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த மாதம், ஸோ 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு வந்து ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவாங்க. இப்போ வந்து சென்னையில் மாபெரும் ஃபங்க்ஷன் நடந்தது. ஸோ அடுத்தது வந்து மறுபடியும் ஏப்ரல் மாதம் வச்சுருக்காங்க. ஏப்ரல் மாதம் மறுபடியும் சென்னையில் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து கோயம்புத்தூரில், அடுத்தது திருச்சியில், இந்த மாதிரி வந்து 3 இடங்களில் வச்சுருக்காங்க, பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 2 மாதம் கேப்பில் அந்த பிஸ்னஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதாவது நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பாளர்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஸோ கம்பெனியில் 4 பிளான் இருக்குங்க. இது வந்து டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளான் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர்கனைசர்ஸு அதுக்கு மேலே ஒன்று இருக்குது. ஓகேவா? அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பிளான் ஒன்று இருக்குது. டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானுக்கு அடுத்த பிளான் வந்து லாஸ்ட் பிளான் வந்து கஸ்டமர் பிளானு. ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளான் எதுக்காக நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இதில் ஒரு 64 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். நமக்கு வந்து வேலைகளும் கம்மி. என்னென்னா நம்ம வேலைகள் ஜாஸ்தி தான். போஸ்டர் போடணும், ஃபாலோ பண்ணணும். கம்பெனியில் என்ன அப்டேஷன் வந்தாலும் ஃபாலோ பண்ணணும், அப்டேட்டாக இருக்கணும். அதெல்லாம் அப்டேட்டாக இருந்தோம் அப்படின்னா, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா டெய்லி 500 ரூபா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இதில் தான் வருமானம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்குது. இதே ஆர்கனைசர்ஸாக இருந்தால் அப்படின்னா அது கொஞ்சம் நாலேஜ்லாம் வேணும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் நாலேஜ்லாம் வேணும். ஸோ நமக்கு இருக்குது, இருந்தாலும் அது எடுக்கலை. நாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஸ்னஸ் கான்செப்ட் ப்ரோமோட் பண்ணிகிட்டு இருப்போம். அதில் வந்து கண்டிஷன் போடுவாங்க, நமக்கு வந்து பிடிக்காது. ஓகேங்களா? அதனால் அதை எடுக்கலை. ஸோ இந்த இதில் கண்டிஷன்ஸ்லாம் எதுவுமே கிடையாதுங்க. சரியா? நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் பிளானை பண்ண போகிறோம். ஒரு 5 பேர்த்த சேர்க்க போகிறோம். 5 பேர்த்த சேர்த்தா ஒரு ரெஃபலுக்கு 500 தராங்க. ரெஃபல் பண்ணுறது கட்டாயம் கிடையாது. ஒரு ரெஃபல் பண்ணால் 500 ரூபா நமக்கு வந்து கிடைக்குது. சரிங்களா? ஸோ அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுதான் மெயினான டாப்பிக்கில் வராங்க பிஸ்னஸ் பிளான் பற்றி. ஸோ மாரோ டிஜிட்டல் ப்ரமோட்டர் மார்க்கெட்டிங் பிளானில் உள்ள உறுப்பினர்கள் மேற்கண்ட விதிமுறைகளை கடைபிடிக்கும் பட்சத்தில் அட்டவணையின்படி செல்ஃப் இன்கம் மற்றும் ரெஃபல் இன்கமை பெறுவார்கள். அதாவது இது வந்து பழைய பிளான், இதை வந்து சாரி, இது ஓகே, இது வந்து புது பிளான் தான். இந்த அமௌண்ட் மட்டும் சேஞ்சஸ் ஆகுது. இந்த 5825ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஃபஸ்ட்டில் வந்து ஜாயினிங் ஃபீஸாகவே இது வந்து கட்டி வர மாதிரி இருந்தது. அதாவது செல்ஃப் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து 650 ஜாயினிங் அமௌண்ட்டே 650 வச்சுட்டாங்க.
ப்ராடக்ட் கைக்கு வந்த வேட்டி, அதாவது பட்டு சீலை இல்லைன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து ஏதாவது பழங்கள் இந்த மாதிரி ஏதாவது புக் பண்ணிக்கலாம் நம்ம, சரிங்களா? அதெல்லாம் வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் வருங்காலத்தில் வீடியோஸில் வந்து சொல்லுவோம். ஸோ ஜாயினிங் அமௌண்ட்டு இப்போ 650 தான், 5825 கிடையாது. ப்ராடக்ட் கைக்கு வந்தோம்னா அடுத்த 2 நாளில் நம்ம வந்து ஃபுல் பேலன்ஸ் அமௌண்ட்டை கட்டணும், ஓகேவா? 650 கட்டினாவே நமக்கு வந்து செல்ஃப் இன்கமாக வந்து பர் டேவுக்கு 500 ரூவா தராங்க. அதே மாதிரி ரெஃபரல் இன்கம் 7 நாளில் பண்ணணும். அதாவது ஜாயின் பண்ண நாள்லேருந்து 7 நாளில் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா, 5 பேர்த்த ரெஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு ரெஃபருக்கும் 500 ரூவா. ஸோ 7 நாளைக்குள்ளே நீங்கள் எத்தனை ரெஃபர் வேணால் பண்ணலாம். அதாவது அன்லிமிட்டடாக பண்ண முடியாது, 5 பேர் தான் கொடுக்க முடியும். இந்த பிளானில் 5 பேர் கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அது கீழே கீழே தான் கொடுத்துட்டு போக முடியும், நம்ம டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி, சரிங்களா? ஸோ நல்லா தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரெஃபர் பண்ணுறது கட்டாயம் கிடையாது, செல்ஃபாகவே நீங்கள் இதை சம்பாதிக்கலாம். ஸோ ரெஃபர் இன்கம் ஒரு ரெஃபருக்கு 500 ரூவா கிடைக்குது, சரிங்களா? அதே மாதிரி ஏர்னிங் போனஸ் பாருங்கள், 10, அதாவது 10 லெவல் இன்கம் இருக்குது இதில். ஸோ 10 லெவலில் நம்ம ஜாயின் பண்ணி சம்பாதிக்கலாம்னு வச்சுக்கோங்க மக்கள், நமக்கு வந்து 1% வந்து நமக்கு ஏர்னிங் போனஸாக உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சொல்லி போட்டிருக்கு, சரிங்களா? ஸோ அற்புதமான ஒரு பிளான் தான். அதாவது இங்கே பாருங்க போட்டிருக்காங்க, உறுப்பினர்கள் ஒரு நபரை நேரடியாக அறிமுகம் செய்தால் 2 நிலைக்கான ஏர்னிங் போனஸை பெறலாம். அதே மாதிரி 2 பேர்த்த நேரடியாக டேரக்ட் ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 4 லெவல் இன்கம் கிடைக்கும். அதே மாதிரி 3 பேர்த்த நேரடியாக அறிமுகம் செஞ்சோம், டேரக்ட் ரெஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா 6 லெவல் இன்கம் கிடைக்கும். அதே மாதிரி 4 பேர்த்த டேரக்ட் ரெஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னா 8 நிலைக்கான போனஸை பெற முடியும், ஓகேவா? இந்த மாதிரி. ஸோ 5 பேர்த்த கொடுத்தா 10, ஓகேவா? 10 லெவல் 5 பேர்த்த கொடுத்தா. ஸோ அடுத்தது பாருங்கள், இங்கே வந்து ரினியூவல் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது இந்த ரினியூவல் டீட்டெயில்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும். இது வந்து பழசு, புதுசுக்கு வந்து மாறும். இங்கே 2 மாதத்துக்கு ஒரு முறை போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து இந்த அமௌண்ட் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அது எவ்வளோன்னு சொல்லி நமக்கு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை மட்டும் நான் வந்து தனியாக ஒரு பிடிஎஃப், புது பிடிஎஃப் வந்துச்சுன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? அது வந்து ரினியூவல் பண்ணுறது கொஞ்சம் இந்த கம்பெனியில் ஷார்ட் டைமாகவே, அதாவது 10 நாளைக்கு ஒன்ஸே ரினியூவல் பண்ணுற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அது எப்படின்னு சொல்லி நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஆனால் வருமானமும் அது அளவுக்கு அதிகமாக வந்து வருது. இப்போ நம்ம வந்து செல்ஃபாகவே 500 ரூவா சம்பாதிக்கலாங்க. செல்ஃபாகவே 500 ரூவா சம்பாதிக்கலாம். பார்த்துக்கோங்க, 500 ரூவானா கால்குலேட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு. 30 நாளைக்கு 15,000 ரூபாய்க்கு மேலே வரும், சரிங்களா? ஸோ இப்போ நாம் கம்பெனியில் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி கவனிக்கணும். ஒவ்வொன்றும் நமக்கு எப்படிலாம் பண்ணித்தரணும்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனால் சொல்லித்தராங்க அப்படின்னா ரெஃபரல் இன்கம் கட் ஆகிடும் இல்லைனா. இப்போ நீங்கள் வந்து எந்த நான் கம்பெனி சொன்ன வேலையெல்லாம் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 500 ரூவா கிடைக்காது. அப்ளைனுக்கும் நீங்கள் பண்ணல உங்களுக்கு 500 ரூவா கிடைக்கலாம், அப்ளைனுக்கு 500 ரூவா கிடைக்காது. ஸோ அதனால் வந்து சொல்லிக் கொடுக்கறத கவனிங்க, உங்களுக்கும் கிடைக்கும் அவங்களுக்கும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை மட்டும் நான் வந்து இந்த வீடியோ தனியாக போடுறேன். ஆனால் இதில் இந்த அமௌண்ட்லாம் வந்து சேஞ்சஸ் ஆகுது. இது வந்து பழைய பிடிஎஃப், பழைய பிடிஎஃப்ல இது மட்டும் தான் சேஞ்சஸ் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து இந்த அமௌண்ட்டு இந்த 5525 இந்த அமௌண்ட் வந்து 650 ரூபா கட்டினா போதும். இப்போது பேலன்ஸ் வந்து ஒரு 10 நாள் ப்ராடக்ட் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அடுத்த 2 நாள் நம்ம வந்து கட்டிடணும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க இப்போது.
ஓகே, இங்கே வந்து முக்கிய கவனத்தை இருக்குது. உறுப்பினர்களுக்கு ஒரு முறை கட் ஆஃப், அதாவது இந்த கம்பெனியில் நம்ம விட்ரா பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. கட் ஆஃப் தான் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு கம்பெனி என்ன பண்ணுறாங்க, 15 நாளைக்கு ஒன்ஸ் வந்து நம்ம கட் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம அக்கௌண்ட்டில் வந்து அவங்களே வந்து சென்ட் பண்ணி விட்றாங்க. இங்கே பாருங்க, 20 முதல் 75 நாட்களில் உறுப்பினர்கள் வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் இப்போ வந்து ஃபாஸ்ட்டாகவே வந்துட்டுருக்கு. இந்த வீக்கில் வந்து ஃபாஸ்ட்டாகவே வந்து வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாத்துக்குமே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க எம்டி. ஓகேவா? ஸோ அடுத்து வாடிக்கையாளர்கள் வருமானத்தில் பிடித்தம் செய்யப்பட்டுள்ள டிடிஎஸ்க்கான சர்டிஃபிகேட்ஸ் 3 மாதத்துக்கு உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும். ஸோ இது என்னன்னு தெரியல, நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. புதிய பிடிஎஃப் வந்தால் நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி டிஜிட்டல் ப்ரொமோட்டருக்கான வருமானம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழங்கப்பட மாட்டாது. அதாவது திங்கள் டு வெளி தான் நமக்கு வந்து வருமானம் வந்து தருவாங்க, சரிங்களா? சனி ஞாயிறு மட்டும் நமக்கு வந்து தர மாட்டாங்க. ஸோ வாரத்தில் 5 நாள் தான் வேலை. மற்ற நாள்லாம் நான் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம பண்ண தேவையில்ல, லீவு தான். ஓகேங்களா? மற்ற லீவு நாளாக இருந்தாலுமே நம்ம டிபி வைக்கிறது எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ கம்பெனியில் இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸி தாங்க. இதெல்லாம் ஒன் டைம் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். கம்பெனி தரக்கூடிய போஸ்டரை நம்ம வந்து ஸ்டேட்டஸ் வைக்க போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி கம்பெனியோட social media platform my street கிளப்பை நம்ம வந்து ரெகுலராக பயன்படுத்த போகிறோம். அப்படி பயன்படுத்தினா நமக்கு வந்து வருமானம் நமக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, உள்ள பர்ச்சேஸ் நடக்குது. பர்ச்சேஸ்னால் தெரியும் இல்லையா, இ காமர்ஸ் மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. அதை இ காமர்ஸையும் தாண்டி ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இது. நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்ல போகிறோம். இன்றைக்கி தான் ஐடி ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து லாகின் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். அதாவது நம்ம ஐடி வந்து ஓப்பன் ஆகிடுச்சிங்க. ஓகேவா? ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ வந்து 0 தான் காட்டிகிட்டு இருக்குது. ஸோ இன்னிலிருந்து ஆக்டிவேட் ஆகிருக்கு. ஸோ நம்ம இன்றைக்கே வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லா மக்களுக்கு சொல்ல ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ 3 நாளாக வந்து திங்கக்கிழமை ஐடி போட்டது, இப்போ தான் வந்து பின்னெல்லாம் வந்தது, இப்போ தான் ஆக்டிவேட் பண்ணோம். இப்போ எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டாச்சு. இந்த 3 நாளாக நம்ம ட்ரைனிங் எடுத்தாச்சு. அதே மாதிரி தான் உங்களுக்கும் நீங்கள் Registration பண்ணிங்கன்னா 3 நாள் ஆகும். அந்த 3 நாளாக எதாவது கற்றுக்க முடியுமோ கற்றுக்கிட்டு அதெல்லாம் ஃபாலோ பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், சரிங்களா? பின் வந்துச்சுன்னா ஆக்டிவேட் பண்ண போகிறீங்க. பின் ஆக்டிவேட் பண்ணால் ரொம்ப ஈஸி. ஸோ வரும் வீடியோவில், அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது, எப்படி Registration பண்ணுறது எல்லாமே வீடியோவில் வழியாக நாங்கள் சென்ட் பண்ண போகிறோம். அந்த வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து சுலபமாக சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ இது மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். நிறைய விஷயங்கள் நமக்காக பண்ணித்தர ரெடியாக இருக்காங்க. எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல அனலைஸ் பண்ணுங்கள், என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். முக்கியமாக எல்லாமே கவனிக்கணும். குரூப்பில் சொல்லித்தரதை கவனிக்கணும். கவனித்து பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு 500 ரூபாங்க, மிஸ் பண்ணாதீங்க, சரியா? அதேமாதிரி ஒரு ரஃபலுக்கு 500 ரூபா. ரஃபல் பண்ணுற கால அவகாசம் வந்து 7 நாளைக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. 7 நாளைக்குள்ளே பண்ணிட்டா 500 ரூபா, ஓகேவா? அதுக்கு மேலே பண்ணால் நமக்கு வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஏதோ ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்களா அதுக்கு தகுந்த மாதிரின்னு சொல்லி நமக்கு ஃப்யூச்சரில் தான் தெரிய வரும். அது ஏதாவது ஒன்றா நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம், சரிங்களா? ஸோ அட்டகாசமான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறோம். ஓகேவா? நிறையா பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணாவே ஏகப்பட்டது வந்து வந்துட்டுருக்கு. இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து சொல்ல போகிறோம். எளிமையான வடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இதில் தான் போய் ட்ரீ லெவல் ஆட் பண்ணுறது, ஆக்டிவேட் பண்ணுறதெல்லாம் சொல்ல போகிறோம். ஸோ அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம் ஒன் பை ஒன்னாக, சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லாம் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே ஷோ ஆகும். மிஸ் பண்ணாமல் இந்த ஜாப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்க முடியும். எல்லாமே நாங்கள் சொல்லித்தர ரெடி. ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.